Hello friends, welcome back to our channel. Sink சுற்றியும் உடஞ்சி தண்ணி ஒழுகுதுங்களா? வாசப்படியில் எறும்பு அரிச்சு மணலாக கொட்டுதா? இனிமேல் கவலையே பட வேண்டாம். அதுக்கு எல்லாத்துக்கும் இந்த ஒரு பொருள் போதும். அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டெய்லி லைஃபுக்கு தேவைப்படக்கூடிய tipsandtricks தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அது என்னன்றதை பார்க்கலாம். முதல் டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் எங்கே பார்த்தாலும் ஒரே எறும்பாக இருக்கும். அதுவும் இந்த குளிர் காலத்தில் மழை காலத்துலலாம் வீட்டுக்குள்ளே தான் நிறைய எறும்புகள் இருக்கும். அந்த எறும்புகளை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு நம்மளுக்கு புரியாது. அதுக்கு நம்ம வீட்டில் இருக்கிற சில பொருட்களை வச்சு அதை நம்ம விரட்டி அடிச்சிடலாம். அதுக்கு நான் முதல்ல எடுத்துருக்கிறது ஒரு கொட்டாங்குச்சி. அதில் 2 டீஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துப்போம். அது கூடவே ஒரே ஒரு கற்பூரத்தை அதில் நல்லா பொடி செஞ்சு போட்டுக்கோங்க. இது கூட 1 டீஸ்பூன் அளவு பேக்கிங் பவுட்ரு ஆட் பண்ணிப்போம். இந்த பேக்கிங் பவுடரோடையும் வாசனைக்கும் கற்பூரத்தோட வாசனைக்கும் எறும்புகளை வந்து எட்டி கூட பார்க்காது. இப்போ 1 டீஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா, 2 டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு கற்பூரம், இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி எடுத்துப்போம். மிக்ஸ் பண்ணிவிட்டு எந்த இடத்துலலாம் எறும்பு ஜாஸ்தி இருக்குதோ அந்த இடங்கள்ல நம்ம அதை தூவி விடுவோம். குழந்தைங்க எங்கேயாவது பிஸ்கெட்டை சிந்திட்டாலோ இல்லை எங்கேயாவது சாலப்பருக்கு கீழே இருந்தாலும் அந்த இடத்துல உடனே எறும்புகள் எங்கேருந்தான் வரும்னே தெரியாது. இப்போ பாருங்கள், இந்த மூலையில் நிறைய எறும்புகள் போயிட்டுருக்கு. அது மேலேயும் தூவி விட்டுறேன். அதே மாதிரி கவுண்டர் டாப் மேலேயும் எறும்புகள் வந்து அந்த ஓரமாக டைல்ஸ் ஓரமாக போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி இடங்கள்ல நம்ம தூவி விட்டோம்னா எறும்புகள் வந்து அந்த பக்கம் வரவே வராது. இதை வந்து நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறை மாற்றிக்கிட்டே இருக்கலாம். அந்த கற்பூரத்தோட வாசனைக்கும் பேக்கிங் பவுடரோட வாசனைக்கும் எறும்பு வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க நெக்ஸ்ட் ஸ்டெப் பார்க்கலாம். நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக போன பெல்ட்டுங்க இருக்கும். ஹஸ்பண்ட் ஆகட்டும் பிள்ளைங்களாகட்டும் புதுசாக பெல்ட்டு வந்து அதை வாங்கிட்டு இந்த பழைசை வந்து ஓரம் ஒதுக்கிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கிற பெல்ட்டை வந்து தூக்கி போடாமல் இந்த மாதிரி நம்ம அதை பயன்படுத்திக்கலாம். இதை வந்து நம்ம எப்படி பெல்ட்டு கட்டுவோமோ அந்த மாதிரி எடுத்து ஜன்னலில் ஸ்க்ரீன் போடக்கூடிய அந்த கம்பியில் எடுத்து மாட்டி விட்டுடுங்க. ரெண்டு பக்கமும் மாட்டிடுங்க. அதுக்கப்புறமா இதை எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா, நம்ம வீட்டில் இருக்கிற நம்ம படுத்து தூங்கக்கூடிய அந்த பாயை கீழே போட்டு வச்சா அதை கீழே விழுந்து மடங்கும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி எடுத்து மாட்டி தொங்க விட்டோம்னா நமக்கு யார் கால்லையும் அது மிதிப்படாது. நம்ம வேணும்னா இந்த ஸ்க்ரீனை தூக்கி மேலே போட்டோம்னாலும் அது அப்படியே மறைவாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்ஸ் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டு கிச்சனில் இருக்கிற சிங்கை ஒட்டி இருக்கிற இந்த சிமெண்ட்டானது சில சமயத்தில் சீக்கிரமே உடஞ்சி கொட்டிடும். கொட்டிட்டு அந்த வழிக்காக தண்ணி வந்து நம்ம சாமான் கழுவும்போது பின்பக்கமாக ஒழுகி சிங்க்குக்கு அடிப்பகுதியில் இருக்கிற டைல்ஸ் எல்லாமே ரொம்ப வீணாக போயிடும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு அதை சிங்கை வந்து நல்லா நம்ம தொடச்சி எடுத்துருங்க.
இந்த ஒரு பொருளை மட்டும் அந்த இடத்துல நீங்கள் ஒட்டி விட்டிங்கன்னா நாம் சாமான் கழுவும்போது சிங்க்லேருந்து தண்ணி வெளியில் போய் சிங்குக்கு அடிப்பகுதி ஃபுல்லுமே வீணாக போகாமல் இருக்கும். இது எப்படின்றத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல நம்ம வந்து ஃபுல்லாக சாமான் ஃபுல்லாக கழுவி முடிச்சிட்டு அதை நல்லா தொடச்சி எடுத்துடுங்க. இந்த மாதிரி நம்ம தொடச்சி எடுத்துட்ட பிறகு இந்த white சிமெண்ட்டுன்னு சொல்லிட்டு கடைங்களில் விற்கிது. அந்த white சிமெண்ட்டை வாங்கியாந்து ஒரு டப்பாவில் கொட்டி நல்லா கலந்துக்கோங்க. இந்த வெள்ளை சிமெண்ட்டு கட்டிகள் இல்லாமல் கரையிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்பவும் தண்ணி ஊற்றிடக்கூடாது. அதே மாதிரி இந்த சிமெண்ட்டு ரொம்ப கட்டியாகவும் தண்ணி ஊற்றி கலக்கிடாதீங்க. ஏன்னா சீக்கிரமே அது கட்டிப்பட்டுடும். அதுக்கப்புறம் உங்களால் தடவவே முடியாது. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கட்டி ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு தண்ணி ஊற்றி கலந்தாலும் அது கரையாது. அதனால் திட்டமான அளவு தண்ணி ஊற்றி எந்த இடத்துல அந்த ஹோல்ஸ் தெரியுதுங்களோ அந்த இடத்துல வச்சு பூசுங்க. இந்த மாதிரி ஒரு குச்சி இல்லைன்னா நைஃபு இல்லைன்னா இது மாதிரி மரக்கரண்டி எதனா இருந்தால் எடுத்துக்கோங்க. கைகளால் பூசுனிங்கன்னா நமக்கு சளி பிடிக்கிற உடம்பாக இருந்தால் சீக்கிரமே சளி பிடிச்சிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இதை முடிஞ்ச வரைக்கும் கைகளால் பூசாமல் கைகளில் ஒரு கவர் ஒன்றா கூட நீங்கள் போட்டுக்கோங்க. நான் என்ன தான் தொடச்சிருந்தாலும் அதிலேருந்து தண்ணி கொஞ்சம் லீக் ஆகி லீக் ஆகி அது ரொம்ப நீர்த்து போன மாதிரி கீழே ஒழுக ஆரம்பிச்சிது. அதனால தான் நான் மரக்கரண்டிலாம் செட் ஆகலைன்னு சொல்லிட்டு கையே வச்சு எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக க்ளீனாக ஒட்டி எடுத்துட்டேன். சுற்றிலும் இருக்கிறதெல்லாம் வந்து நம்ம காலையில் காஞ்ச பிறகு அதை தொடச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இது வந்து ஒரு 4 மணி நேரத்துக்கிட்ட இது காயணும். மீதி இருந்த அந்த white சிமெண்ட்டை இந்த மாதிரி வாசப்படிக்கு நடுவில் எறும்பு ஊர்ந்து ஊர்ந்து அந்த டைல்ஸு அடியிலேருந்து மண்ணெல்லாம் கலப்பி விட்டு அந்த இடமே ரொம்ப ஹோல்ஸ் ஆகிடுச்சு. மீதி இருந்த அந்த white சிமெண்ட்டை இந்த இடத்துலையும் போட்டு வச்சு அடைச்சிட்டேன். இந்த சிமெண்ட்டை பூசுனிங்கன்னா அந்த சிங்கில் தண்ணி படக்கூடாது. ஒரு 4 மணி நேரம் வரைக்கும் அது நல்லா காயணும். இது காலையில் எடுத்தது தான், எவ்வளோ அழகாக காஞ்சிருக்கு. ஒரு 40 ரூபா சிமெண்ட்டு பேக்கெட்லேயே இந்த வேலை முடிஞ்சிடுச்சு. இதுக்காக ரொம்ப செலவு பண்ண வேண்டாம். அந்த சிங்க்கிலேருந்து ஒழுகுன தண்ணியினால் சிங்க்குங்க கீழே எந்த அளவுக்கு வீணாக போயிருக்கு பாருங்கள் டைல்ஸ்லாம். அதுக்கு நான் எடுத்துக்கிட்ட பொருள் என்னென்னா, க்ளீன் பண்ணுறதுக்கு ப்ளீச்சிங் பவுட்ரு தான் எடுத்துக்கிட்டேன். 10 ரூபா ப்ளீச்சிங் பவுட்ரு இந்த டைல்ஸ் மேலே எல்லா இடத்துலையும் தூவி விட்டுக்கிட்டேன். இதையும் நீங்கள் வந்து கை வச்சு க்ளீன் பண்ணாதீங்க. இப்போ ஒரு ஸ்டீல் ஸ்க்ரப்பரை எடுத்து ஒரு குச்சியில் வச்சு ரப்பர் பேண்டஸ் வச்சு சுற்றிக்கோங்க. சுற்றிக்கிட்டு நல்லா தேய்ச்சி கொடுங்க. தேய்ச்சிட்டு ஒரு 10 நிமிஷம் இல்லை அரை மணி நேரம் வரைக்கும் அது ஊறட்டும். அதுக்கப்புறமா அதை தண்ணி தெளித்து நல்லா அந்த தண்ணியை உள்ளாரவே தள்ளி விட்டுடுங்க. தள்ளி விட்டுட்டு பாருங்கள், ப்ளீச்சிங் பவுடர் போட்டதுக்கே இந்த அளவுக்கு தான் போயிருக்குது. சிலருக்கு ப்ளீச்சிங் பவுடரோட ஸ்மெல் வந்து ஒத்துக்காது. அதனால் நீங்கள் நைட்டு போட்டுட்டு காலையில் வந்து கழுவுனீங்கன்னா சரியாக இருக்கும். ஏன்னா உடனே கழுவுனீங்கனாலும் அந்த நெடி ரொம்ப மூக்கில் ஏறும். இல்லைன்னா ஒரு 4 மணி நேரம் இந்த மாதிரி விட்டுட்டு கழுவுங்க. இந்த துருக்கரை மீதி இருக்க கரைலாம் போகிறதுக்கு திரும்பவும் என்ன பண்ணேன்னா ஒரு டீஸ்பூன் அளவு கல்லுப்பு எடுத்துக்கிட்டேன். கூடவே பேக்கிங் சோடா கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். அதையும் எல்லா இடத்துலையும் தூவி விட்டுட்டு மேற்கொண்டு ரெட் கலர் ஹார்பிக் இருந்துச்சு, அந்த ஹார்பிக்கையும் அது மேலே எல்லா இடத்துலையும் படுற மாதிரி சுற்றி ஊற்றி விட்டுட்டு சுற்றிலும் தேய்ச்சி விட்டுக்கோங்க. இந்த ஹார்பிக்கை ஊற்றி நல்லா தேய்ச்சி விட்டுட்டு ஒரு மணி நேரம் வரைக்கும் அப்படியே விடுங்க. ஏன்னா அந்த ஹார்பிக்கோட நெடியும் மூக்கில் ஏறும். அதனால் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணியிருந்துட்டு ஒரு பிளாஸ்டிக் க்ளவுஸ் இருந்தால் கையில் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவர் இருந்தால் அதையும் போட்டுட்டு ஒரு ரப்பர் பேண்ட் போட்டிங்கன்னா அது அவுறாது. அதுக்கப்புறம் ஒரு தேங்காய் சிரட்டையை வச்சு தேய்ச்சி பார்த்தேன். அதுக்கும் அது நல்லா மசியலை. அதுக்கப்புறமா திரும்பவும் ஸ்டீல் ஸ்க்ரப்பரை எடுத்து அந்த துருக்கரையெல்லாம் நல்லா தேய்ச்சி கொடுத்தேன். அப்படியும் அது துருக்கரை உப்பு கரையோடு சேரவே அது சரியாக போகவே இல்லை. மறுபடியும் ஒரு கரண்டி எடுத்துக்கிட்டு அந்த உப்பு கரை எல்லாத்தையும் தேய்ச்சேன். அது கொஞ்சம் போச்சு. இருந்தாலும் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி தேய்க்க முடியல. ஏன்னா உப்பு கரை வந்து ரொம்ப இருந்தது. அந்த நெடி தாங்க மாட்டேங்குது. அதனால் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி தேய்க்காமல் என்னால் முடிஞ்ச வரைக்கும் தேய்ச்சி எடுத்தேன். அந்த டைல்ஸில் இருந்த உப்பு கரையாகட்டும் அந்த துருக்கரையாகட்டும் விடவே இல்லை. ரொம்ப ஸ்ட்ராங்காக பிடிச்சிருந்தது. அப்போ தான் தெரிஞ்சது தண்ணியில் எந்த அளவுக்கு உப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓரளவுக்கு நல்லா தேய்ச்சி விட்டுட்டேன். இப்போ தண்ணி ஊற்றி கழுவி காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி தாங்க சில வேலைகள் நம்ம கவனிக்கலை அப்படின்னா நமக்கு ஒரு பெரிய வேலையாக வச்சிரும். அதனால் இந்த மாதிரி விஷயங்களை நம்ம உடனடியாக கவனித்து எந்த மாதிரி வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு இந்த விஷயங்களை சீக்கிரமே சால்வ் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், கழுவி காஞ்ச பிறகு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோவில் நான் சொல்லியிருந்த இந்த க்ளீனிங் டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. எந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் சொன்ன இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.